Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நான் பிரேமா கோவிந்தராஜ். கேரளா ஸ்டைலில் தேங்காய் இல்லாமல் ஸ்பைஸியாக ஒரு மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்க்க வேண்டாம், கசப்பு வந்துடும். அதே சமயத்தில் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, வெந்தயமும் நல்லா வறுபட்டுருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு ஆறு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு அந்த எண்ணெயில் நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. நல்லா அதோட ஃப்ளேவரெல்லாம் எண்ணெயில் இறங்கினதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கும்போது சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வர்ற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குனிங்கன்னா நல்லா சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதோட மீன் குழம்பு மசாலாத்தூள், அதாவது சீரகம், வெந்தயம், மிளகு மூணும் வறுத்துட்டு பொடி பண்ணி தனியாக வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அந்த எண்ணெயிலேயே மசாலாவை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு செகண்ட் அப்படி வதக்கி விட்டால் போதும். இப்போ நல்லா ஒரு கால் லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதோட அந்த மசாலாவோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இந்த கேரளா ஸ்டைல் இந்த மீன் குழம்புக்கு நான் வந்து கேரளாவில் விளையக்கூடிய கொடம்புளி தான் நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை நான் கீழே பாக்ஸில் கொடுக்குறேன்.
இப்போ அதிலேருந்து நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த கொடம்புளி வந்து நல்ல ஒரு புளிப்புத்தன்மை கொடுக்கும். நார்மல் நம்ம புளியோட இது ரொம்பவே புளிப்புத்தன்மை கொடுக்கக்கூடியது. குழம்பு கொதித்த உடனே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சா மதியானம் குழம்பு வச்சுட்டு சாயங்காலம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புளி புளிப்புத்தன்மை கொடுக்கும். அதனால் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். கொடம்புளி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற புளியை ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்பு நல்ல ஒரு புளிப்பு காரம் இதெல்லாம் இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வச்சிருச்சு. இப்போது நம்ம கழுவி வச்ச மத்தி மீனை நம்ம சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மீனெல்லாம் சேர்த்து விட்டுக்கோங்க. மீன் நல்லா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். குறிப்பாக இந்த மீன் குழம்பு ரொட்டிக்கு மீ இடியாப்பத்துக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொட்டியோட சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ம மைதா ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கூட நான் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு மூணு நிமிஷத்துக்கு குழம்பு கொதிக்கட்டும். இந்த மாதிரி மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. மூணு நிமிஷம் கழித்து நம்மளோட கேரளா ஸ்டைல் தேங்காய் இல்லாத ஸ்பைசி மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலாப்பில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுவையான கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். மேலாப்பில் கருவேப்பிலை ஒரு கொத்து அப்படியே தூவி விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் அந்த மீன் குழம்போட ஃப்ளேவரே இந்த தேங்காய் எண்ணெய் தான். ரொம்பவே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கேரளாவில் விளையக்கூடிய கொடம்புளி வச்சுட்டு தேங்காய் எண்ணெயில் செய்த சூப்பரான மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.